தலைநகர் டெல்லியில் நிலவும் பனிமூட்டம் காரணமாக நூற்றி முப்பத்தி நான்கு வானூர்தி சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட வட மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக மிக அடர்த்தியான பனிமூட்டம் நிலவி வருகிறது. பகல் நேரத்தில் குறைவான வெப்பநிலையே இருப்பதால் அங்கு கடும் குளிர் நிலவுகிறது. இன்றும் நாளையும் இரவு மற்றும் அதிகாலையில் வழக்கத்தை விட கடும் பனிப்பொழிவு காணப்படும் என இந்திய வானிலை ஆய்வு நடுவம் கணித்துள்ளது. இதன் காரணமாக உத்தரப்பிரதேச அரசு பனிமூட்டம் அதிகரித்து காணப்படும் இடங்களில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்துள்ளது. மேலும் காசியாபாத், மதுரா உள்ளிட்ட பகுதிகளில் பள்ளிகள் செயல்படும் நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு காரணமாக டெல்லி இந்திரா காந்தி வானூர்தி நிலையத்தில் நூற்றி முப்பத்தி நான்கு வானூர்தி சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பனிப்பொழிவு வழக்கத்தை விட இன்று அதிகரித்து காணப்பட்டது. சூரியன் உதித்த பிறகும் எதிரே இருப்பது தெரியாத அளவிற்கு பனி சூழ்ந்து காணப்பட்டதால் ஊர்தி ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடியே பயணித்தனர்.